போக்குல இன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா எவ்வளவோ நிலைகள் உலகத்துல நம்ம இது பாவம், இது செய்யக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாதுங்க, இது பாவங்க, அதெல்லாம் இந்த காலத்துல முடியுமா நாம கேட்கிறோம். ஆனா அல்லாஹ் நமக்கு தடுத்து இருக்கிறான். எங்க அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ் வேணான்னு சொல்லியிருக்கிறான், அல்லாஹ் பாவம்னு சொல்லியிருக்கிறான், அதெல்லாம் இந்த காலத்துல முடியாது, எல்லாம் அவங்கவுங்க வாங்கிட்டு தான் போயிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு நாம இன்னைக்கு சர்வசாதாரணமாக சொல்லுகிறோம் அல்லவா? அந்த மாதிரி எல்லாம் போன போக்குல போவோம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பெறுகின்ற மிகப்பெரிய ஒரு பாடம், நீங்க மனம் போன போக்குல, காலம் போன போக்குல இன்னும் எந்த காலத்திலே இருப்பீங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு பழசே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு அதவே பேசிக்கிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் மாறி இந்த உலகத்துல எல்லாம் போற போக்குல நாமளும் போக வேண்டியதானே அப்படிங்கிற மனோநிலை ஒரு முஃமின் வந்து விடக்கூடாது. நமக்கென்று சில கட்டளைகளும் கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருக்கிறது. நமக்கென்று சில வரைமுறைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான், தீனை தந்திருக்கிறான், இஸ்லாத்தை தந்திருக்கிறான். அப்ப அதன்படி அதற்குள்ளாகத்தான் நம்முடைய ஒவ்வொரு முஃமினுடைய வாழ்க்கை முறை அமையப்பெற வேண்டும் என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறு என்ன செய்கிறது, அழகாக நமக்கு பாடமிட்டு காட்டியிருக்கிறது.